இப்ப புதுசா யோசிச்சிருக்காங்க. காலையில வேலைக்கு போறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சரி, நான் கூட வேற ஏதாவது சொல்ல போறாங்க போல இருக்கு. வேலைக்கு போறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதனால ஏதாவது கஞ்சி தொட்டி திறக்க போறாங்க போல இருக்கு. ஏதாவது கம்பங்கூழ் கேப்பக்கூழ் கொடுப்பாங்க போல இருக்கு, வெங்காயம் வெங்காயம் கொடுப்பாங்க, இல்லை சாப்பிட்டு போட்டோம். கொத்தனார் சித்தாள் வேலைக்கு போறோம், கொத்தனார் சித்தாள் வேலைக்கு போறோம், ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஐயோ அப்படியா, அது என்ன பண்ண போறீங்க? அதனால ஏழு மணிக்கு ஒரு கட்டிங்கை போட்டு போனாதான் அவங்களுக்கு சாந்து குலைக்கிறதுக்கு கரண்டி நிற்கும். இப்போ உங்க வீட்டில் வேலைக்கு வர்றவங்கலாம் கட்டிங்கை போட்டு தான் வர்றான். அமைச்சர் முத்துசாமி வீட்டில், அமைச்சர் கே என் நேரு வீட்டில், கே கே எஸ் எஸ் ஆர் வீட்டில், தங்கம் தென்னரசு வீட்டில், எங்கள் ஐயா ஸ்டாலின் வீட்டில், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வீட்டில் வீட்டில் வேலைக்கு வரவங்களாம் கட்டிங்கை போட்டு தான் வருவானா? டிரைவரு எல்லாம் கட்டிங்கை போட்டு தான் வருவாங்க. காலையில் ஒரு கட்டிங்கை போட்டால் தான் நான் அவங்களை கூட்டு வச்சு பேசிட்டோம். எப்படி நீட் தேர்வு எழுத போற மாணவிகளுக்கு குறை இருக்கிறது, காதில் இருக்கிற தோடை கடத்துகிறான், தொங்கட்டானை கடத்துகிறான், பெண்களுடைய உள்ளாடையில் கொக்கியிலே இரும்பு இருக்கிறது என்று அந்த உள்ளாடையை கடத்துகிறான். எத்தனை மாணவிகளை கூட்டு வச்சு இந்த அரசாங்கம் பேசியிருக்கிறது. இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தமிழ் தேர்வில் ஐம்பதாயிரம் மாணவர்கள் தமிழ் தேர்வு எழுதல, ஏன் எழுதவில்லை, என்ன காரணத்துக்கு எழுதவில்லை என்று என்னைக்காவது இந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பவுடர் மூஞ்சி மகேஷ் பொய்யாமொழி என்னைக்காவது கேட்டிருக்காரா? உதயநிதி ஸ்டாலின் படத்துக்கு போஸ்ட் ஓட்டுற வேலை, மாமன்னன் மன்னா ஏ மன்னா மாமன்னான்னு மண்ணாங்கட்டி வேலை பார்க்கறது. அமைச்சர் மாதிரி கூட அந்த வேலையை பார்க்கறாங்க. உதயநிதி ஸ்டாலின் படத்துக்கு poster, banner, flex, cut out. Chennai மாநகர மேயர்கிட்ட போய் கேட்கறாங்க, இந்த மாதிரி மாமன்னன் படம் எப்படி இருக்கு? வெக்கம் அக்காவுக்கு ரொம்ப வெக்கம். எப்படி இருக்குக்கா? ரொம்ப சூப்பராக வந்திருக்கு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கு. சார் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க, அருமையாக இருக்குது, அழகாக இருக்குது. டான்ஸ் ஃபைட்லாம் அவ்வளோவா ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குது. அக்கா தக்காளி விலை அது ஏன் டிபார்ட்மெண்ட் இல்லையே? மாமன்னன் படம் அது ரொம்ப நல்லா இருக்கு, தக்காளி விலை அது ஏன் டிபார்ட்மெண்ட்ல? அப்ப இஸ்ரோ பத்தி பேசுமாக்கா? சந்திராயன் த்ரீயை பத்தி பேசுவோமா? சந்திராயன் த்ரீயை பத்தி, இந்த ஏஐன்னு ஒரு புதிய தொழில்நுட்பம் அதை பத்தி பேசுவோமாக்கா? தக்காளி விலை பத்தி மாநகர மேயருக்கு கவலை இல்லையாம். ஆனா மாமன்னன் படம் ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. விளங்குமாடா இந்த அரசு? விளங்குமா? கோபம் வருமா வராதா? எல்லாம் டாஸ்மாக், டாஸ்மாக் எல்லாத்துக்கும் பேர் வைக்கிறாங்க. நூலகம் திறந்தா கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு நூலகம், மருத்துவமனை திறந்தா கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு உயர்ரக சிறப்பு மருத்துவமனை, கலைஞர் கருணாநிதி உரிமை தொகை, கலைஞர் உணவகம், கலைஞர் படிப்பகம், கலைஞர் சாலை, கலைஞர் வீடு, கலைஞர் ரோடு, கலைஞர் அப்பார்ட்மெண்ட், கலைஞர் கக்குசு, கலைஞர் ஜட்டி, கலைஞர் பணிய, எல்லாத்துக்கும் கலைஞர் பேர் வைக்கிறல. ஏன் டாஸ்மாக் மட்டும் கலைஞர் சாராய கடை, கலைஞர் பீரு, கலைஞர் பிராண்டி, கலைஞர் ஒயின், கலைஞர் ரம்மு, கலைஞர் ஜிம்மு, கலைஞர் கும்மு வைக்க வேண்டியதானே? அதுக்கு மட்டும் வைக்கல, மருத்துவமனைக்கு வைக்கிற, நூலகத்துக்கு வைக்கிற, ரோட்டுக்கு வைக்கிற, எல்லாத்துக்கும். பார்க்கணும். இந்த கோயில் பேர் என்ன? இந்த கோயில் பேரு திரு கபாலீஸ்வரர் கோயில். வச்சு கருணாநிதி கோயில்னு வச்சு விடு.
இந்த இது என்ன, இந்த ஊர் பேர் கீழப்பாவூர், இங்கிருந்து கீழப்பாவூர்ல கருணாநிதி பாவூர். இது பேர் தென்காசி, தென்காசியில கருணாநிதி காசி. பூரா மாத்தி, இது திருநெல்வேலி இல்ல, இது கருணாநிதி வேலி. இந்த ஒரு படத்துல, முதல் படமா அந்த படம், தமிழ் படமா அந்த படத்துல சிவா சிவா ஏர்போர்ட் அப்படி வைப்பான்ல, சிவா பீச்சு, சிவா கடலு, அது மாதிரி கருணாநிதி கடலு, கருணாநிதி பீச்சு. ஏழை இப்படியான விளம்பர அரிப்பு, இப்படியா விளம்பர அரிப்பு. நீங்க போயிட்டு ஒரு துண்டு சீட்டில் அவர் வச்சிருக்காருல, அதை எடுத்துட்டு நீங்க ஒரு துண்டு சீட்டை வச்சுட்டீங்களே. ஆக அந்த வகையில் பருப்பு விலை ரெண்டு ரூபா, பருப்பு பருப்பு ஒரு ஒரு கிலோ பருப்பு, கடை கடலெண்ணெய் ஒரு லிட்ரு, நல்லா பாபாயில் பாபாயில் அரை லிட்ரு, நாட்டு சக்கரை முக்கால் கிலோ. நீங்கள் மளிகை லிஸ்ட்டை வச்சா படிப்பார். நீங்கள் மளிகை ஜாமான் லிஸ்ட்டை வச்சா நல்லா கபாப் சோப்பு நாலு, சிக்ஸ் ஷாம்பு, கார்த்திகா ஷியக்கா, அந்த வகையில் ஆக வேணா கார்த்திகா ஷியக்காவை நான் கண்டி வன்மையாக கண்டிக்கிறேன், அந்த கார்த்திகா ஷியக்கா ப பதவி விலகணும் சொல்லிடுவார். எதுவும் தெரியாது. ஏஐ தொழில்நுட்பம் சொல்லி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு ஒரு தொழில்நுட்பம் வந்திருக்குது. தொழில்நுட்பத்தில் ஒவ்வொரு நாடுகளும் அந்த தொழில்நுட்பத்தை வெவ்வேறு விதமாக பயன்படுத்தலாம். குஜராத் அரசாங்கம் அந்த தொழில்நுட்பத்தை அடிப்படையில் ஒரு ஒரு நெறியாளரை, ஒரு வீடியோ ஜாக்கியை உருவாக்கி அவன் செய்தி வாசிப்பாளராக அறிமுகப்படுத்துறான். ஒரு பெண் போலவே இருப்பாங்க, ப்ரோக்ராம் செய்யப்பட்டா அவங்க அப்படி பேசுவாங்க. ஆனால் பார்க்கறதுக்கு பெண் மாதிரி இருக்கும், ஆனால் பெண் கிடையாது. அது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு. இந்த செயற்கை நுண்ணறிவுல, இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல, ஏஐ தொழில்நுட்பத்துல மதுரையில் கட்டியிருக்கிற அந்த மரியாதைக்குரிய ஐயா கலைஞர் கருணாநிதியுடைய நூலகத்துல கலைஞர் போலவே உருவம் கொண்ட ஒருத்தரை வச்சிருக்காங்க. வச்சுட்டு நம்ம ஐயா ஸ்டாலினும் துரைமுருகனும் பேசிக்கிட்டு இருக்காரு. ஏஐ தொழில்நுட்பத்துல உலகம் முழுமைக்கும் உலகம் பீத்தது. ஏ ஏஐ தொழில்நுட்பத்தை நாங்க தான் கண்டுபிடிச்சோம்னு. டேய், ஏஐ தொழில்நுட்பத்திட்ட உங்ககிட்ட நெறியாளர் தான் இருக்கா? ஏஐ தொழில்நுட்பத்திட்ட உங்ககிட்ட கூகுள்ல வாசிக்கிற பெண் தான் இருக்கா? எங்க கிட்ட ஏஐ தொழில்நுட்பத்துல முதலமைச்சர் இருக்காரா? எங்க முதலமைச்சரே ஏஐ தொழில்நுட்பம் தான். ப்ரோக்ராம் செய்யப்பட்ட ரோபோ, என்ன சொன்னாலும் செய்வாரு. என்ன அங்க சிப்பு இருக்கும், ரெட் சிப்பு இருக்கும், இங்க துண்டு சீட்டு இருக்கும். அங்க சிப்பு, இங்க சீட்டு, வித்தியாசம் அதுதான். இது ப்ரோக்ராம் செய்யப்பட்ட ரோபோ தானே. எதுவுமே தெரியாதுங்க, எதுவுமே தெரியாது. நீங்க கேளுங்க, ஏங்க ஏதாவது தெரிஞ்சிருந்தா ஒரு பிள்ளைக்கு பேர் வைக்கிறாரு, அந்த பிள்ளை பேர் வைக்கிறதுக்காக ஒரு ஒரு அம்மா வருது கொண்டு அந்த அவங்க அப்போ கணவன் பேரு ஷேக் அலாவுதீன். உடனே இவருக்கு பிள்ளைய கொடுத்து என்ன பேருங்க? ஆ, என்ன பேரு, என்ன பேரு? அந்த அம்மா சொல்லுது ஷேக் அலாவுதீன். ஜெயக்கடாவுடைய பிள்ளைக்கு நான் கருணாநிதினு பேர் வைக்கிறேன்ட்டாரு. ஷேக் அலாவுதீன் அவருடைய பேரு, இவர் காதுல ஜெயக்கடான்னு கேக்குது. ஜெயக்கடா, ஜெயக்கடான்னு எவனா பேர் வச்சிருப்பான், எருமக்கடான்னு கூட வைப்பான். ஜெயக்கடான்னு பேர் வைக்கிறாரு. அதுக்கு சேக்கடா, ஜெயக்கடா பிள்ளைக்கு நான் கருணாநிதினு பேர் வைக்கிறேன்னு சொல்லி முஸ்லீம் பிள்ளைக்கு, இஸ்லாமிய பிள்ளைக்கு கருணாநிதினு பேர் வச்சிட்டாருங்க. ஆனா ஊருக்கெல்லாம் கருணாநிதினு பேர் வைப்பாங்க.
பல்கலைக்கழகத்துக்கு கருணாநிதியின் பேர் வைப்பாங்க, ரோடுக்கு பேர் வைப்பாங்க. ஆனா என்னைக்காவது கருணாநிதி குடும்பத்துல கருணாநிதியின் பேர் வச்சு பாத்தீங்களா? என்னைக்காவது? ஏன் உதயநிதி ஸ்டாலினுக்கு கருணாநிதியின் பேர் வைக்கல? ஏன் இன்பநிதிக்கு கருணாநிதியின் பேர் வைக்கல? ஏன் எங்க அக்கா கனிமொழியுடைய மகன் ஆதித்யாவுக்கு கருணாநிதியின் பேர் வைக்கல? இல்ல முரசொலி மாறனுடைய பிள்ளைக்கோ, தயாநிதி மாறனுடைய பிள்ளைக்கோ, கலாநிதி மாறன் பிள்ளைக்கோ, இல்லை செல்வி அக்காவுடைய பிள்ளைக்கோ, இல்லை அக்கா மரியாதைக்குரிய மு க தமிழரசுடைய பிள்ளைக்கோ, மு க முத்துவோட பிள்ளைக்கோ கருணாநிதியின் பேர் வைக்கல. பாத்தீங்களா? அவனுக்கு தெரியும் கருணாநிதியின் பேர் வச்சா இவன் ஸ்கூல்ல அழிரப்பட திருடுவான், இவன் பென்சிலை திருடுவான், இவன் டீச்சர் இடுப்பு பிடிச்சி கிள்ளுவான். அவனுக்கு தெரியும் கருணாநிதியின் பேர் வச்சா இவன் திருடுவான் என்று தெரியும். என் அன்பிற்குரிய மக்களே, இந்த பத்தாண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் பிறந்த பிள்ளைகளில் கருணாநிதி என்று பெயர் வைத்த பிள்ளைகள் கிடையாது. ஆனால் இந்த பத்தாண்டு காலத்திலே இரண்டாயிரத்தி ஐநூறு பிள்ளைகளுக்கு பிரபாகரன் என்ற பெயரை சூட்டியிருக்கிறார்கள். கருணாநிதி என்ற பெயரை வைத்தால் அவன் கீழப்போ ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல கருப்பட்டி முட்டாய களவாம்பா. ஆனா பிரபாகரன் என்று பெயர் வைத்தால் அவன் கனிம வளத்தை கொள்ளையடிப்பதை தடுத்து நிறுத்துவான், நிறுத்துவான். கோவப்பட்ட வழக்கு, ஐயோ அவதூறு பரப்புறாரு, விமர்சனம் பண்றாரு. நீ காமராஜரையும் நீ முத்துராமலிங்க தேவரையும் திமுக விமர்சனம் பண்ணதை விட நான் உன்னைய பண்ணல. நீ இந்திரா காந்தி விமர்சனம் பண்ணதை விட, நேருவை பண்ணதை விட நான் உன்னைய பண்ணல. நீ அம்மையார் ஜெயலலிதா விமர்சனம் பண்ணதை விட நான் உன்னைய பண்ணல. நீ பண்ணதுக்கு என்னைய பண்ண, என்னைய பண்ணதுக்கு நான் உன்னைய சேர்த்து வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் ஒரு காலம். இந்த பயந்து நடுங்கினது, பயந்து நடுங்குவாங்க, ஜெயில தூக்கி போட்டா மிரண்டுருவாங்க, அப்படியே ஓடி போயிடுவாங்க. ஜெயில தூக்கி போட்டா மிரள்வதற்கும் ஜெயில தூக்கி போட்டால் பயப்படுவதற்கும் நாங்கள் என்ன கருணாநிதியின் வாரிசுகளா? சும்மா இந்த பூச்சாண்டி காட்டுற வேலையை கீழப்பாவூர்ல கூட்டம் நடத்திடுவாங்களா? கூட்டத்தை கூட்டிடுவாங்களா? யார்? காங்கிரஸ். காங்கிரஸ். நான் கேட்கிற கேள்விக்கு உங்களுக்கு மானம் இருந்தா, ரோசம் இருந்தா, வெக்கம் இருந்தா, சூடு இருந்தா, சொர்ணம் இருந்தா, இதே ஊர்ல நாளைக்கு நீ கூட்டம் போட்டு பேசு, பேசு. என்ன பேசுவ? என்ன பேசுவ? காங்கிரஸை போல ஒரு களவாணி கட்சி இந்தியாவில் உண்டாங்க. எங்க ராணுவ வீரனுடைய பொண்டாட்டிக்கு சவப்பட்டி வாங்கி கொடு, சவப்பட்டி செய்வதில் ஊழல் பண்ண ஒரே ஒரு கட்சி இந்த களவாணி காங்கிரஸ் கட்சி. புல்லட் ப்ரூஃப், இந்திய ராணுவ வீரருக்கு புல்லட் ப்ரூஃப்ல ஊழல் செய்த கட்சி இந்த களவாணி காங்கிரஸ் கட்சி. ராணுவ வீரனுடைய மனைவிக்கு வீடு கட்டி கொடுப்பதில் ஊழல் செய்த கட்சி இந்த களவாணி காங்கிரஸ் கட்சி. இந்தியாவிலே முதல்ல ஊழல் ஆரம்பிச்சு வச்சது இந்த காங்கிரஸ் உடைய தலைவராக ரோஜாப்பு போன்ற உதடுகளுக்கு சொந்தக்காரர் என்று கொண்டாடப்படுகிற ராஜீவ்காந்தி தான். போபர்ஸ்ல முத முதலாக இந்தியாவிலே ஊழலை ஆரம்பித்து வைத்தது ராஜீவ் காந்தி என்கிற இந்த கேடுகட்ட கட்சியுடைய தலைவன் தான். நீ பேசுற, உனக்கும் நேர்மைக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? காமராஜர் இருந்தாரு காங்கிரஸ்ல, காமராஜர் இருந்தாரு. காமராஜர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் காங்கிரஸ் இந்தியாவில் இருந்துச்சு, தமிழ்நாட்டில் இருந்துச்சு. என்னைக்கு காமராஜர் செத்தாரோ அந்த சவப்பட்டியோட கடைசி ஆணி அடிக்கப்பட்டு விட்டது. அதுவும் காமராஜர் சாகும் போது இந்த காங்கிரஸ் சாவல, அவர் ஸ்தாபன காங்கிரஸ், அந்த காங்கிரஸ் வேற, முடிஞ்சு போச்சு.
எங்கள் ஐயா அண்ணன் சீமானுடைய மாமனார் தான் சொல்லியிருக்காரு, கருவாடு மீனாகாது, கறந்தபால் மடிபுகாது, தமிழ்நாட்டில் காங்கிரஸ் இனி ஒருபோதும் வெல்லாது என்று. நீ திமுகவோட தயவுல திமுகவுடைய காலை பிடிச்சுக்கிட்டு விரலை பிடிச்சுக்கிட்டு நாலு சீட்டு எட்டு சீட்டு பிடிக்கிற, அவ்வளவுதான். அந்த சீட்டு நாங்க போட்ட பிச்சை, நாங்க போட்ட பிச்சை. நாங்க தேர்தலுக்கு எங்களுக்கு செலவு செய்ய பணம் இல்லை, கொஞ்சம் பணம் ஏறிஞ்சிரும் உன்னை அந்த எட்டுலையும் புதைச்சி குழி தோண்டி புதைச்சிருப்போம். வர்றோம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீ வென்று பக்கத்துல இருக்க தென்காசி தொகுதியிலையோ இல்ல ஆலங்குளத்திலேயோ காங்கிரஸ் காலை வைக்க முடியுமா? குழி தோண்டி புதைக்கலாம் பாரு, நீ புதைக்கலாம் பாரு. ஏதாவது ஒரு வளர்ச்சி, ஒரு வளர்ச்சி, ஒரு வளர்ச்சி இந்த தொகுதிக்கு தென்காசிக்கோ இந்த ஆலங்குளத்திற்கோ ஒரு வளர்ச்சி அடைந்திருக்கிறதா? ஊர் முழுக்க காத்தாடி, ஊர் முழுக்க காத்தாடி, விவசாயம் நாசமத்து போயிடுச்சு. எனக்கு நமக்கெல்லாம் எவ்வளவு போலீஸ் ஃப்ரெண்ட்ஸ் தெரியுமா? அவ்வளவு பேரும் இந்த டேட்டா கொடுப்பதே காவல்துறை தான். இப்படி இங்க லஞ்சம் வாங்குறான், இந்த அமைச்சர் வாங்குறான், இந்த இவன் பண்றான், செந்தில் பாலாஜிக்கு இவ்வளவு இங்க இருக்கு, இங்க பணம் இருக்கு, இப்படி இருக்கு, எல்லாம் சொல்றது அவங்க தானே. டேட்டாவே அவங்க தான். சும்மா பேச முடியுமா? ஒரு அமைச்சர், தம்பி சொன்ன போல ஒரு அமைச்சர் கிட்டத்தட்ட தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு மேல லஞ்சம் வாங்கியிருக்காரு. இந்த ஆட்சியில முப்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல சம்பாதிச்சிருக்காரு. அந்த அமைச்சர் அரசு மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் எடுக்காம தனியார் மருத்துவமனை கூட்டு போய் முப்பது நாட்களாக அந்த செந்தில் பாலாஜி என்ன நிலைமையில இருக்காரு, எப்படி இருக்காரு, அவர் பேசுறாரா பேசலையா, நடக்கிறாரா நடக்கலையா, அந்த சிகிச்சை பலன் அளிச்சுதா பலன் அளிக்கலையா, அந்த அடைப்பு சரியாகி விட்டதா, நெஞ்சிலே போட்ட தையல் ஆறி விட்டதா, எதுவும் தெரியல. செந்தில் பாலாஜியுடைய நெஞ்சை அறுத்திருக்காங்க. இருதயத்தை அறுத்து பார்த்தோன்னே மூணு பிளாக் இருந்திருக்கு. அது அது மிரட்சி அல்ல, மூணு பிளாக் இருந்தது அதிசயம் அல்ல. செந்தில் பாலாஜியுடைய நெஞ்சை கீறிய பொழுது அங்கே ஒரு புகைப்படம் இருந்திருக்கிறது. ஸ்டாலினுடைய குடும்ப புகைப்படம் செந்தில் பாலாஜியுடைய நெஞ்சில் இருந்திருக்குது. டாக்டர் சொல்லியிருக்காங்க, it's a medical miracle, how is it possible? அவ்வளவு ஒரு ராஜ விசுவாசியாக யார் படம்? எங்களுடைய ஐயா ஸ்டாலின், எங்களுடைய மரியாதைக்குரிய அண்ணியார் துர்கா ஸ்டாலின், எங்களுடைய மரியாதைக்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், எங்களுடைய மரியாதைக்குரிய அண்ணியார் கிருத்திகா ஸ்டாலினுடைய குடும்ப புகைப்படம் குழந்தையோடு உதயநிதியோடும் இன்பநிதியோடும் சேர்ந்து, இன்பநிதி அங்கே வெளிநாட்டில் இருந்தாலும் ஃபுட்பால் விளையாடி கொண்டிருந்தாலும் அந்த புகைப்படத்தோடும் சேர்த்து இருந்திருக்கிறது. அவருடைய குடும்ப படம் ஒன்று இருக்கு இல்லையா, அதோட சேர்த்து மிரட்டாங்க. எப்ப எப்பேற்பட்ட விசுவாசி, அதனால தான் அவரை காப்பாத்துறதுக்கு துடிக்கிறாங்க. ஒருத்தர் சொல்றாருல, ஒருத்தர், நான் வந்து ஸ்டாலினை ராஜராஜ சோழன் போல் பார்க்கிறேன், உதயநிதி ஸ்டாலினை ராஜேந்திர சோழன் போல பார்க்கிறேன். யாரு? தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய மகேஷ் பொய்யாமொழி. ராஜராஜ சோழ ஸ்டாலின் ராஜராஜ சோழனா, உதயநிதி ஸ்டாலின் ராஜேந்திர சோழனா? உனக்கு கண்ணு கண்ணு தெரியுமா இல்லையா?
உனக்கு கண்ணு கண்ணு தெரியுமா இல்லையா? கருணாநிதி சொல்லிட்டார், ஸ்டாலின் சொல்லிட்டார், அவங்கெல்லாம் நம்ம தலைவர் அல்ல. நம்முடைய தலைவர்கள் நமக்காக வழிகாட்டிய தலைவர்கள். பாரதியாரை, பாரதிதாசனை, இவர்களை படியுங்கள். காமராஜர் வரலாற்றை படியுங்கள், கக்கனின் வரலாற்றை படியுங்கள், ஜீவானந்தம் வரலாறு படியுங்கள், சிங்கார வேலர் வரலாறு படியுங்கள், முத்துராமலிங்க தேவருடைய உண்மையான வரலாறு படிங்க. அவர் சில பேர் அவர் தேவமாரு, அவர் தேவமாரு, அது தவிர எதுவும் தெரியாது. முத்துராமலிங்க தேவர் யாரு? அவர் தேவர். காமராஜர் யாரு? அவர் நாடார். இது தனி. காமராஜர் யாரு? நாடாருன்னு தெரியும். முத்துராமலிங்க தேவர் யாரு? தேவர்னு தெரியும். அவர் என்ன பண்ணாருன்னு தெரியாது. தேவர் மஞ்சள் சிவப்பு ஒரு ஃபங்கு, மஞ்சள் சோப்பு போட்டு வச்சிருது, ஃபங்கு வச்சிருது, கையில மஞ்சள் சோப்பு கயிறு. நாங்க யாரு? தேவமாரு. அது வல்ல தேவர். தன் இனத்து முத்துராமலிங்க தேவர் சொல்றாரு, டேய் பத்து பேரை அடிப்பதல்ல வீரம், தன் உயிரை கொடுத்தேனும் பத்து பேரை காப்பாற்றுவதால் உண்மையான வீரம். நீ முத்துராமலிங்க தேவர் வழிவந்தவன் என்றால் நீ கனிமவள லாரிய மர, நீ முத்துராமலிங்க தேவர் வழிவந்தவன் என்றால் நீ ஆத்ம கொள்ளையை தடு, நீ முத்துராமலிங்க தேவர் வழிவந்தவன் என்றால் உனக்கு ஓட்டுக்கு பணம் கொடுத்தா பிஞ்ச பிஞ்ச சூவ கலட்டி, லேய் ஓட்டுக்கு பணம் கொடுப்போன் பாவி, அந்த பணத்தை வாங்கி கொண்டு ஓட்டு போடுவன் தேச துரோகி என்று எங்க தாத்தா முத்துராமலிங்க தேவர் சொல்லியிருக்காரு. அவன் பேரங்கிட்டே நீ ஓட்டுக்கு பணம் கொடுக்க செருக்கி உள்ள அப்படின்னு செருப்ப கலட்டி நீ அடி, நீ முத்துராமலிங்க தேவர் வாரிசு. வரலாற படிக்காம சும்மா சாதி தேவர் போய் தேவேந்திர வெட்டுறது, நாடார் போய் தேவரை வெட்டுறது, தே தேவேந்திரர் நாடாரை வெட்டுறது, தேவர் கோணாரை வெட்டுறது, கோணார் தேவரை வெட்டுறது, இப்படி மாறி மாறி சொந்த அண்ணன் தம்பியை வெட்டுறதுக்கு பதிலாக இந்த கனிம வளத்தை கொள்ளடிக்கிறவன், இந்த மலையை கொள்ளடிக்கிறவன் என்னைக்காவது வெட்டிருக்கிறியா? ஏன் ஒரு சொன்னா இந்த ஒரு தம்பி இல்லை என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். என்ன அது நானும் சரவணன் கூட விம்சா போட்டோம். என்னப்பா பிரச்சனை, ஏன்ப்பா அப்படி இது பண்ணீங்க அப்படின்னு ஒரு அண்ணன் ஒருத்தர் கேட்குறாரு. என்ன பண்ணீங்க? ஏழு பேரை வெட்டிட்டோம். ஏழு பேரை எதுக்குப்பா வெட்டினீங்க? அண்ணா ரொம்ப அவமானமா போச்சுனே, ரொம்ப அசிங்கமா போச்சுனே. என்னப்பா சொல்லுப்பா. நம்மளை வெட்டணும் நம்ம பிள்ளைய கட்டணும்னு சொல்லிட்டாம்னே சொல்லிட்டானா? ஒரு சாதியை சொல்லி நம்மளை வெட்டணும் நம்ம பிள்ளையை கட்டணும்னு சொல்லிட்டாம்னே வெட்டிட்டோம்னே. உன் சாதி பெண்ணை வெட்ட வேண்டும் கெட்ட வேண்டும் என்று சொன்னதற்கு கோபம் வருது என்றால் உன் மண்ணை வெட்டுகிற மீது உனக்கு கோபம் வரணுமா வேண்டாமா? பெண்ணை தொட்டவனையே வெட்ட வேண்டும் என்றால், பெண் மீது ஆசைப்பட்டவனை வெட்ட வேண்டும் என்றால் மண்ணையும் மலையும் வெட்டு போறான். இது புலித்தேவன் ஆண்ட மலை, இது மருதுபாண்டியர் ஆண்ட மலை, இது வேலுநாச்சியார் ஆண்ட மலை, இது தீரன் சின்னமலையும் அழகுமுத்து கோணம் வெண்ணி காலாடியும் ஆண்ட மலை தானே. அந்த மலையை வெட்டிட்டு போறானே தென்காசில இந்த கீழே பாவூர்ல பாவூர் சத்துல உனக்கு ஏன் கோபம் வரல? மீசையை முறுக்கு, கனிம வளத்தை தடு. உங்க கூட நான் நிக்கிறோம், உங்களுக்கு வளர்க்கணும் நாங்க வந்து நிக்கிறோம். அதான் கேட்கிற சீமான ஆட்சிக்கு வந்த பணம் எங்கிருந்து வரும்? இந்த மலையை கொள்ளடிச்சு வச்சிருக்காங்க மலை முழுங்கி மகாதேவன்கள், கிரசர் அதிபர்கள் பூரா எங்க ஊர்ல நம்ம நீங்க மாப்பிள்ளை மாப்பிள்ளை நல்ல வசதியான ஆளு, மூணு கிரஷர் இருக்கு. களவாணி பயலுக்கு பேர கிரஷர், கிரஷர் ஓனர். அட கல்லு களவாணி முண்டமே, அது கல்லு களவாணிடா. அவனை கிரஷர் அதிபர். கல்யாண பத்திரிகையில சுப்பையா தேவர், சுப்பையா நாடார், சுப்பையா பாண்டியன், சுப்பையா கோனார் கிரஷர். என்ன கிரஷரு? கல்லு களவாணின்னு போடு, மண்ணு களவாணின்னு போடு, களவாணி பைய. நாங்குநேரி சப் ஜெயிலு, பாளையங்கோட்டை மத்திய jail, Tiruvallur sub jail, Musiri sub jail, Lalgudi sub jail, Trichy central jail, Puzhal central jail. இந்த ஆட்சியில முன்னூத்தி முப்பது நாட்கள் என்னை சிறைப்படுத்தி இருக்கிறது இந்த கேடுகட்ட கேவலப்பட்ட மானங்கட்ட திமுக. அதனாலதான் மானக்கடை கேட்கிறேன். முன்னூத்தி முப்பது நாட்கள் சிறைப்படுத்தினா, நாலு கிளை சிறை, மூன்று மத்திய சிறை, குண்டர் சட்டம், கடைசியாக இருநூத்தி முப்பது நாட்கள் எனக்கு உடல்நல கோளாறு ஏற்பட்டது. பொண்டாட்டி பிள்ளைகளை பார்க்க முடியல, வருத்தம் வேதனை இருந்தது. சிறைக்குள்ள போய் மாற்றத்தை உருவாக்கின. சிறைக்குள்ள பீடியை குடிக்க மட்டும் அனுமதி, எல்லாரும் பீடி குடிப்பான். ஆனா நான் இருந்த அந்த பிளாக்ல மட்டும் நான் இருந்த இருநூத்தி முப்பது நாட்களும் ஒருத்தரை கூட பீடியை தொட விடல. பீடியால் ஏற்படக்கூடிய புகையால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தினம் தினம் பாடம் எடுத்தேன். தமிழ் தேசிய அரசியல்லாம் என்னன்னு சொல்லி கொடுத்தேன். கருணாநிதியுடைய மோசமான முகத்திரையை கிழிச்சு எறிஞ்சேன். ஸ்டாலினை பத்தி சொன்னேன், இந்த ஆட்சியை பத்தி சொன்னேன். மருதுபாண்டி வரலாறு, வேலுநாச்சி வரலாறு, புலித்தேவன் வரலாறு, எல்லா வரலாறையும் சிறை கைதிகளுக்கு தயார்படுத்தினேன். சிறைக்குள்ளையும் நாம் தமிழர் கட்சியைத்தான் நான் கட்டமைச்சேன். நீ உள்ள தூக்கி போட்டாலும் தண்ணீர் வந்து எந்த பக்கம் போனாலும் அது போயிட்டே இருக்கும். எல்லாத்தையும் தண்ணியா மாத்தும். இந்த இடத்துக்கு தண்ணி வந்தா தண்ணி குளமா மாறிடும். மலைக்கு மேல போனாலும் தண்ணியா மாறும். தண்ணி எந்த இடத்துல வச்சாலும் அது தண்ணி தான். நீ ஃப்ரீசர்ல தூக்கி வச்சா தண்ணி தன்னை ஃப்ரீஸ் பண்ணி கொண்டு பனிக்கட்டியாக மாறும். நீ நெருப்பை தூக்கி வச்சா தண்ணி கொதிக்குமே ஒழிய அடங்காது. அப்படி சீமான் தம்பிகள் நெருப்பாக இருக்க வேண்டியதில் நெருப்பாக இருப்போம், தண்ணியாக இருக்க வேண்டிய தண்ணியாக இருப்போம். ஒருபோதும் இந்த களத்தை விட்டு நாங்கள் ஓய போறதில்லை. இந்த வழக்குகளுக்கோ இந்த பிரச்சனைகளுக்கோ இந்த பிரச்சாரங்களுக்கோ நாங்கள் அவதூறுகளுக்கோ ஓய மாட்டோம். நீங்க தான் சொன்னீங்க, படிச்சவங்க அரசியலுக்கு வரணும், நல்லவங்க அரசியல் வரணும், இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும்னு வந்திருக்கிறோம். காமராஜர் மாதிரி யாரும் வராது. அவர் எப்பேற்பட்ட தங்கம், சொல்லிக்கிட்டே இருந்த முடியாது. காமராஜருடைய பேரப்பிள்ளைகள் நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய போட்டி கருணாநிதியுடைய ஆட்சி அல்ல, எங்கள் போட்டி ஜெயலலிதாவின் ஆட்சி அல்ல, எங்கள் போட்டி காமராஜர் ஆட்சி சிறந்த ஆட்சியா, பேரன் சீமானுடைய ஆட்சி சிறந்த ஆட்சியா என்பதான் போட்டி. வாருங்கள், உங்களுக்கான களம். இந்த ஆத்து மணலை அள்ளும் போது உங்களுக்கு கோபம் வருகிறதா? இந்த கனிம வளத்தை கொள்ளையடிக்கும் போது உங்களுக்கு கோபம் வருகிறதா? சாலை சரியாக போடவில்லை, தண்ணீர் சரியாக வரவில்லை, ரேஷன் கடையிலே ஊழல், தாலுகா ஆபீஸ்க்கு போனால் ஊழல், சார் பதிவாளர் அலுவலகத்துக்கு போனால் ஊழல், லஞ்சம் என்று உங்களுக்கு அதையெல்லாம் பார்த்து கோபம் வருகிறதா? உங்கள் கோபத்தை தீர்த்து கொள்ள இருக்கிற வாய்ப்பு தான் நாம் தமிழர் கட்சி. வாருங்கள். தேவராக இருந்தோம், நாடாராக இருந்தோம், செட்டியாராக இருந்தோம், ஆசாரியாக இருந்தோம், கோணராக இருந்தோம், இந்துவாக இருந்தோம், கிறிஸ்தவராக இருந்தோம், இஸ்லாமியராக இருந்தோம். முதல் முதலாக தமிழராக திரண்டு வாருங்கள் அன்பிற்குரிய மக்கள். நாங்கள் தேவர் அல்ல, நாடார் அல்ல, கோணார் அல்ல, செட்டி அல்ல, முதலி அல்ல, பிள்ளை அல்ல, இனத்தால், மொழியால், பண்பாட்டால், கலாச்சாரத்தால் தமிழர்கள் என்ற திமிரோடு வாருங்கள்.